உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ரீசெண்டாக தியாகராஜன் டைரக்ஷனில் நம்ம Vijay Sethupathi நடிச்சிருக்க Super Deluxe படத்துக்கான ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரெய்லருடைய ஸ்டார்டிங்லேயே ஏதோ ஸ்டோரி சொல்கிற மாதிரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் ஆயிருந்தது. இந்த ட்ரெய்லருக்கு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. இந்த சமயத்தில் இந்த ட்ரெய்லருக்காக நம்ம Vijay Sethupathi பண்ணுற டப்பிங் வீடியோ வந்து தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டப்பிங் வீடியோ பார்க்கும்போது இந்த ட்ரெய்லருக்காக நம்ம Vijay Sethupathi வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுது.
சரிவுல பாஞ்சு அங்க மரம் இருந்து இலையை விட்டு கிளையை விட்டு கடைசி ஒரு முறை நான்.
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ட்ரெய்லர் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செம ரேசியாக ரொம்பவே இன்டென்ஸாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த படத்துக்கான ஜானர் வந்து எப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணாத அளவுக்கு ரொம்பவே ட்ரிக்கியாக கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தில் நம்ம Vijay Sethupathi வந்து ஒரு திருநங்கையாக நடிச்சிருந்தாங்க. அதனாலேயே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. இந்த சமயத்தில் இந்த ட்ரெய்லரை பார்த்தோன்னே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் ஒரு மார்ச் 29 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக தெரிவிச்சிட்டாங்க. சரி, இப்போ இந்த Super Deluxe படத்துக்கான ட்ரெய்லரை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.